ஒரு விஷயத்த மறக்கணும் அப்படின்னு நம்ம ரொம்ப சிந்திக்கும் போது, ஆனா திருப்பி திருப்பி அதான் ரொம்ப கஷ்டம்.
நல்ல கேள்வி. அடுத்த கேள்வி. ஒரு விஷயத்தை பற்றி மறக்கணும்னு நினைக்கும் போதுதான் அதிகமாக ஞாபகத்துக்கு வருது இல்லையா? இதுக்கு நான் சொன்ன 5 டெக்னிக்ஸ் இருக்குல்ல, 5S technique சொன்னேன் இல்லையா? அதில் ஒரு விஷயம் அதுக்கு ஆன்சராக இருக்கலாம். என்னவா இருக்கலாம்? ஷிஃப்ட்னு ஒரு வார்த்தை சொன்னா தெரியுமாமா? மூவ் ஆன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளை நாமளே பிஸியாக வச்சுக்கணும். கேட்குதா பாப்பா? புரியுதா? நம்மளை நாமளே பிஸியாக வச்சுக்கணும். எனக்கு ஒரு விஷயம், நான் எப்பமெல்லாம் ஃப்ரீயாக இருக்கிறேனோ, நான் எப்பமெல்லாம் ஓய்வாக இருக்கிறேனோ, அப்போந்தான் எனக்கு அதை பற்றி சிந்தனைகள் அதிகமாக வரும். எனக்கு ஃப்ரீ டைமில் தான் சிந்திக்க தோணும் இல்லையா? நீங்கள் ஃப்ரீயாக வச்சுக்காதாங்க, என்கேஜாக வச்சுக்கோங்க. ரியாக்ட் பண்ணாதீங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச டான்ஸ் ஆடுங்க, வெளியூர் போங்க, டூர் போங்க, பசங்களோட பேசுங்க. உங்களை எப்போவுமே என்கேஜாக வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சிந்தனை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? ஏன் அப்படின்னா முழுக்க முழுக்க நாம் அதை விரட்டுறதுக்கான மனநிலையில நம்ம இல்லை, அதை பிடிச்சிட்டு நம்ம தொங்குறோம்பா. புரியுதா? உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பெர்சன், அந்த பெர்சன் வந்து ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பு உங்களுக்கு நடந்துருச்சு. ஆனால் ரெண்டாவது நாள் பசிக்குமா பசிக்காதா? பசிக்கும், நிச்சயமா பசிக்கும். மூணாவது நாள் நாலாவது நாள் அந்த சோகங்கள் கண்டிப்பாக குறையும். குறையுமா குறையாதா? நாம என்ன பண்றோம் அப்படின்னா அதை குறைய விடாம பிடிச்சு வச்சுக்கிறோம். இதுதான் நிஜம், இதுதான் உண்மை. இதுக்கு அந்த புக்கு என்னுடைய புக்கிலே அதுக்கான விளக்கம் கொடுத்துருப்பேன். ஏன்னா நாம தான் அதை பிடிச்சி வச்சிருக்கிறோம். நாம நினைச்சா அதை விட்டுறலாம், சரிங்களா? நாம மனசு வைக்கணும் அதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னு. ஆனா நம்ம மனசை வைக்கிறது இல்லை, இதுதான் நிஜம், சரிங்களா? ஜஸ்ட் மூவ் ஆன் பண்ணுங்க, உங்களுடைய ரியாக்ட் பண்ணாதீங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க. அதர் ஆக்டிவிட்டீஸ்ல உங்களுடைய மைண்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க, சரியாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் வேற யாராவது? சீச்சி நான் கேட்கலடி, நீயே கேள்.
இப்போ ஏதாச்சும் ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சா, ஃபர்ஸ்ட் வந்து மைண்ட் ஒன்று சொல்லுது, மனசு ஒன்று சொல்லுது. இப்போ நார்மலாவே ஒரு காலேஜே சூஸ் பண்ணணும் அப்படிங்கும் போது நமக்கு நார்மலாக எதுவுமே தெரியாது இந்த காலேஜ் பற்றியுமே நார்மலாக. ஸோ அதனால அது வந்து மைண்டில் ஒன்று சொல்லுது, மனசு ஒன்று சொல்லுது, நம்ம எதை கேட்கணும்?
மைண்டு மனசு வேற வேறையா? ஃபர்ஸ்ட் எனக்கு அது தெரியல. நீங்க சொல்றது என்ன அப்படின்னா, டபுள் மைண்டடாக இருக்குது எனக்கு. அப்படி அப்படி எடுத்துக்கலாமா? தான் டபுள் மைண்டடாக இருக்குது, இதுவா அதுவா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. எப்போவுமே இது மட்டும் இல்லை, எல்லாத்துலேயுமே நமக்கு ஒரு டபுள் மைண்ட் வரும். இது செய்யலாமா செய்யக்கூடாதா, இதை பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இவனை லவ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இவன் ஒத்து வருவானா ஒத்து வர மாட்டானா, இந்த காலேஜ் எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா, இந்த ஜாபுக்கு போகலாமா போகக்கூடாதாங்கிற உங்களுடைய என்டையர் லைஃப்லையுமே இந்த கொஷின்ஸ் என்ன செய்யும், வந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டு விதமான முடிவுகள் எடுக்கிறது தாமா நம்மளுடைய ஹியூமன் நேச்சரே. ரெண்டே விஷயம்தான். ஒன்று உணர்வுபூர்வமாக எடுக்கக்கூடிய விஷயம், ரெண்டாவது அறிவுபூர்வமாக எடுக்கக்கூடிய விஷயம். அதுதான் ஆரம்பத்தில் நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? உணர்வுபூர்வமாக எடுக்கிறது, அறிவுபூர்வமாக எடுக்கிறது, சரிங்களா? இப்போ அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, இந்த காலேஜ் சூஸ் பண்ணலாமா சூஸ் பண்ணக்கூடாதா அப்படிங்கிற ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, இதுக்கு இந்த குழப்பம் வர்றதுக்கான முதல் காரணம் என்னன்னா, முதல்ல என்னைய பற்றி எனக்கு முதல்ல தெரியலை, சரிங்களா? எனக்கு ஒரு கிளாரிட்டி மைண்ட் இல்லை. நான் நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன், எதை நோக்கி நான் பயணப்பட போகிறேன், அதுக்கு எனக்கு எந்த காலேஜ் எடுத்தால் பெஸ்ட்டாக இருக்குங்கிற ஒரு அந்த கன்ஃபியூஷன் இருந்துச்சுல, இதுதான் இங்கே பிரச்சனை, சரிங்களா? எனக்கு என்ன வாகனங்கிறதே எனக்கு ஒரு கிளாரிட்டி இல்லை, அதனால இந்த கன்ஃபியூஷன் வருது, புரியுதுங்களா? ஸோ முதல்ல எனக்கு என்ன வேணுங்கிறத I want I have அப்படிங்கிற ரெண்டு விஷயம் இருக்குல்ல, என்கிட்ட என்ன இருக்கு, எனக்கு என்ன வேணும், இந்த ஒரு தெளிவை உங்களுக்குள்ள முதல்ல கொண்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் வரவே வராது லைஃப்ல. புரியுதுங்களா உங்களுக்கு? என்ன வேணும், என்கிட்ட என்ன இருக்கு, எனக்கு என்ன வேணும், எனக்கு என்ன தேவை, புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த தெளிவு முதல்ல வரணும், சரிங்களா? அந்த தெளிவு வந்துருச்சு அப்படின்னாலே இந்த டபுள் மைண்ட்ல இருந்து நம்ம கிளாரிட்டியா டிசிஷன் எடுக்கிறது ஈஸி. ஓகேவா? புரிஞ்சா? ஓகே, ஓகேவா? நான் அப்படியே கேளுங்க. ஒரு லைஃப் லாங் ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்கும். முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? லைஃப் லாங் நமக்கு ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்கும். ப்ராப்ளம் இல்லைன்னா நம்ம க்ரோத் ஆக முடியாது, சரிங்களா? ஒரு பிரச்சனைகள் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வந்துக்கிட்டே இருக்கும், புரியுதுங்களா உங்களுக்கு? உங்க ஒரு ப்ராப்ளம்லேருந்து வெளியே வரும்போது உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், இதை வச்சு நெக்ஸ்ட் ப்ராப்ளத்தை நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ண போறீங்க அப்படிங்கிறதான் இங்கே விஷயம், சரிங்களா? ஒரே ப்ராப்ளம் கண்டினியூவாக வந்துச்சு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்பர்ட் ஆயிடுவீங்க. அந்த ப்ராப்ளத்துலேருந்து எப்படி வெளியில் வரலாங்கிற ஒரு எக்ஸ்பர்ட் உங்களுக்கு கிடைச்சிரும், புரியுதுங்களா? இப்போ நீங்கள் ஒரு 5 வருஷமா ஒரு கடையை, பலசர கடையை ரன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய கஸ்டமர் மைண்ட் செட் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா நீங்கள் முதல் ஒரு வருஷத்துலேயே நீங்கள் கஸ்டமர் எப்படி எப்படி வருவான், என்னென்ன பிரச்சனைகள் பண்ணுவாங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அப்போ மனசு என்ன ஆகும் அப்படின்னா அதை அப்டேட் பண்ணிக்கும் தன்னை. அடுத்தடுத்த ப்ராப்ளத்துக்கு வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஒரு தைரியத்தை உங்க மனசே கொடுக்க ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அப்போ அது பெரிய விஷயமா தெரியாது. ஓகேவா? அடுத்து
வந்து நம்மளை கஷ்டப்படுத்துற மாதிரி வந்து ஒரு விஷயம் செய்யறாங்க. அப்ப வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்போது அந்த இது எதுவுமே வரல. நைட் நேரத்துல தூங்கும்போது மட்டும் அந்த பர்சன் கண்ணை அப்படியே ஓவர் திங்கிங்.
அந்த பர்சன் யாரு ஃபர்ஸ்ட்டு?
ஓகே, நமக்கு ரொம்ப பிடிச்சவங்கள தான் நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. ஃபர்ஸ்ட் ஃபேக்டர் தான், நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க தான் நம்மளை அதிகமாக கஷ்டப்படுத்துவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த உரிமை இருக்குது முதல்ல, அதை புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, நம்ம லைஃப்பில் ஒரு ரியல் ஃபேக்ட் ஒன்று இருக்குது. என்ன தெரியுமா? நமக்கு நடந்த நல்லது எதையுமே இந்த மனசு ஏற்றுக்காது, நமக்கு நடந்த கெட்டதை தான் ஏற்றுக்கும். சரிங்களா? நமக்கு ஒரு பெர்சன் நல்ல, நமக்கு பிடிச்ச பெர்சன் தானே, அந்த பிடிச்ச பர்சன் கூட நமக்கும் அவருக்கும் சாரி அவளுக்கும் நிறைய ஸ்வீட் மெமரிஸ் இருக்குமா? இருக்கும்ல, இல்லையா? அதை என்னைக்காவது உட்காந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்களா? அந்த நைட்டில் ஓவர் திங்க் பண்ணியிருப்பீங்களா? பண்ணியிருக்க மாட்டீங்க. இதுதான் ரியல் ஃபேக்ட். ஆனால் நம்ம அந்த மனசை அப்படி பழக்கப்படுத்தணும். ஒருத்தர் நம்மளை காயப்படுத்துறாங்க அப்படின்னா என்ன பண்ணணும் தெரியுமா? நேற்று வரைக்கும் அவனை நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தான், இதுக்கு ரியல் ஸ்டோரி இருக்கிறதெல்லாம் சொன்னால் நேரம் ஆயிரும் எனக்கு. ஒரே விஷயம் சொல்கிறேன், ஒருத்தங்க உங்களை கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப நெருங்கின ஒரு உறவு, அந்த உறவை நீங்கள் இழக்க விரும்பவில்லை என்றால் அவர்கள் செய்த நல்ல விஷயங்களை வந்து ஓவர் திங்க் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த கஷ்டமான விஷயங்கள்ல இருந்து நீங்கள் வெளியில் வர்றதுக்கு ஈஸியான வாய்ப்பு இருக்குது. ஓகேவாம்மா? Thank you. அடுத்து.